செல்வி மாவடி வெம்பு 7 வருஷமாக சரியான தாங்க முடியாத தலை குத்தாவும் இந்த காலில் ஒரு நோவுமா இருக்கும்.
தலை குத்தம் 7 வருஷம்.
நித்திரையும் இல்லை எனக்கு.
7 வருஷம் அம்மா. துதி உமக்கே, கணம் உமக்கே. இப்போ இந்த தலைவலி போகுது. 7 வருஷம் பொல்லாத பிசாச தலைவலியை கொண்டு 7 வருடங்கள் இந்த தாயை சிறைப்படுத்தி இருக்கிற ஆவியே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உனக்கு இப்பொழுது ஆணையிடுகிறேன், நீ இப்பொழுது வெளியேறுகிறாய். தலைவலியை எடுத்துக்கொண்டு வெளியே போ. லீவ். இப்போ பாருங்க தலை வலிக்குதாண்டு.
இல்லை குறைஞ்சு.
இப்போ தலைவலி இல்லை. எவ்வளோ காலம்? 7 வருஷம்.
7 வருஷம் ஐயா.
இந்த தலைவலி ஒரு நாள் நிற்க
நிற்காம கத்துனான் இந்த நாள்
அழுது கொண்டே இரு. பார்த்தீங்களா? இயேசு தான் நல்ல பெரிய பரிகாரியா. அம்மா இயேசுல தொடர்ந்து நம்பிக்கையா இருங்க. புரடியில் பாருங்க இப்போ நோய் இருக்காண்டு.
இந்த பக்கம்
அப்படியா? எவ்வளோ காலம் அது? அதுவும் அவ்வளோ பாருங்க இப்போ இருக்காண்டு.
இல்லை.
பார்த்தீங்களாம்மா இயேசு அவ்வளோ நல்லவர்.